Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஸ்வீட் shop ஸ்டைலில் ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். சரியாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு கொடுங்க. நல்லா அவங்களுக்கு வந்து இம்யூனிட்டி லெவலை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும், நல்லா எனர்ஜியாகவும் இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் கால் கப் அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு முந்திரி, கால் கப் அளவுக்கு பிஸ்தா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் இந்த குவான்டிட்டி அப்படியே வந்து நீங்கள் டபுளாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நீங்கள் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சு ஒன்று இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து இதில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுபட்டதும் இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த பேனில் இருக்கிற சூடே போதுமானதாக இருக்கும். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை எடுத்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். அதே பேனில் கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து இதையும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா வறுபட்டுடுச்சு. இதையும் நம்ம வந்து தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கப் அளவுக்கு பேரிச்சம்பழம் எடுத்துருக்கேங்க. அதில் இருக்கிற விதைகள்லாம் எடுத்துகிட்டு ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பேரிச்சம்பழத்தை இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க, தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு அந்த நெய்லேயே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா இதை வந்து வதக்கி விட்டுடலாம். நெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். நம்மளுக்கு அந்த நெய் வந்து ஃபுல்லாக அந்த பேரிச்சம்பழம் வந்து ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடும். நம்ம அதிக விலை கொடுத்து கடைகளில் வாங்காமல் வீட்லேயே இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு கொடுங்க. இப்போ பாருங்கள், இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா ஆறி வந்ததும் நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த நட்ஸை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வந்து லட்டு பிடிச்சிக்கலாம். நீங்கள் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அதனால் அதிகமான குவான்டிட்டி வேணும்னா கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.